Hi நண்பா, செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சு. மேட்ச் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா ஸ்மாஷர்ஸ் விசஸ் அனந்தலை மோதுறாங்க. அனந்தலை டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா அனந்தலை விசஸ் ஸ்மாஷர்ஸ் ரெண்டுமே நல்லா டஃப்பான டீமு. எப்பவுமே செமி இல்லை ஃபைனலில் தான் மோதுவாங்க. போன முறை செமி ஃபைனலில் மோதினாங்க இந்த கிரவுண்டில். அதே மாதிரி லாஸ்ட்டாக நடந்த வாலாஜா டோர்னமெண்ட்டில் கூட வாலாஜா விசஸ் அனந்தலை ஃபைனல் மோதினாங்க. அதில் வாலாஜா ஜெயிச்சிருந்தாங்க. எப்பவுமே ரெண்டு டீமுக்கும் உள்ள நல்ல போட்டி இருக்கும் வாலாஜா விசஸ் அனந்தலை. இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலில் ரெண்டு முறை மோதிருக்காங்க நேருக்கு நேரு. அது ரெண்டு முறையுமே வாலாஜா ஸ்மாஷர்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு பயிர்த்துக்கிற விதமாக இன்றைக்கி யார் ஆடலாம்னு பார்க்கலாம். அனந்தலை நல்லா எடுத்து வந்திருக்காங்க டீம், அனந்தலை டீமும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பாலாஜியும் ஆசிஃபும் வந்திருக்காங்க. போன மேட்ச் ரெண்டு பேருமே நல்லா தொடங்க கொடுத்துட்டு போனாங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ்க்கு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஒரு படம் சுந்தரம் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் பவர் பிளே, மொத்தம் ஆறு over match. First over first ball லவ்லிங்க. முதல் பால் நல்லா ஸ்லோவராக திருப்பி இருக்காரு. ஒரு லெக்கற்று variation dot ball. Second one full toss பாலுங்க. ஃபுல் டாஸாக கிளியர் பண்ணியிருக்காரு. சிங்கிள். வா கூட வா. தேர்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஆளை வச்சிருக்காரு. ஐயோ மிஸ் பண்ணிட்டாருங்க வினோத். அங்க கையில் பட்டு இருந்திருக்கு பந்து. ஃபர்ஸ்ட் பாலே லைஃப் கொடுத்துருக்காங்க அஷிஃபுக்கு. லாஸ்ட் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணியிருக்காருங்க. ஸ்ட்ரைட்டாகவே வச்சிருக்காரு. ஆள் கொஞ்சம் ஒய்டாக நிற்கிறாங்க ஸ்ட்ரைட்டில். சிங்கிள். முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு. அஞ்சு ரன் வச்சிருக்காங்க Walaja Smashers. First power play நல்லாவே போட்டிருக்காருங்க சுந்தர். பாலாஜி அஷிஃப் வச்சு நல்லா ஸ்டார்ட்டு அனந்தல டீமுக்கு. Second over last power play ஓவருங்க இது. லெஃப்ட் வினோத் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Balaji. First one full toss பாலுங்க. அண்டரில் வந்தது பந்து. பவுன்ஸ் பவுண்ட்ரி. ஃபஸ்ட்டு பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரெண்டாவது ஓவரில் பாலாஜி. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஃபுல்லர் பாலே கேப்பில் போயிருக்கு. அகைன் ஒரு பவுண்டரி கிடைக்கான்னு பார்க்கலாம். நல்லா ஸ்டாப் அங்கே ஃபீல்டர்கிட்ட. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்டில் போட்டார். நல்லா ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் வச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க பந்து. நல்லா அட்டம்ப்டாங்க. ஜகா கிட்ட இருந்தாலும் கிளியர் பண்ணிச்சிங்க. First six. Third one வந்திருக்காரு டீம் கேப்டன் அஷீஃப். ஸ்லாட்டில் போட்டார். அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே அடிச்சாருங்க. நல்ல ஷாட்டு அஷீஃப் கிட்ட.
Fourth one lovely பிளேங்க. ஃபுல்லாக ஸ்லோ வச்சார். சான்ஸ் ஃபார் டைரெக்டாக பட்டு இருந்தால் ரன் அவுட்டுங்க. Single. Fourth one full toss பாலுங்க. சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. ஃபீல்டர் இருக்காரு. லவ்லி டேக்கன் வினோத் எடுத்து கொடுத்துருக்காருங்க. ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரி கொடுத்தாலும் நல்ல கம்பேக் வினோத் கிட்ட. பாலாஜியோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. பதினேழு ரன் வச்சிருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஓவர் முடிஞ்சிருக்கு. பவர் பிளே முடிஞ்சிச்சுங்க. சூர்யா வந்திருக்காரு new bowler. First one, second one ஷாட்டுங்க. ஷார்ட்டாக போட்டாரு. நல்லா வாரி விட்டுருக்காரு அஷிஃபு. அஷிஃப் அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸ் இது. ஃபோர்த் ஒன் ஆ செம கம்பேக்குங்க. போல்டு எடுத்திருக்காரு அஷிஃபோட விக்கெட்டை. ஒரு இன்சைட் போல்டு. நல்லா விளையாடிருந்தார் அஷிஃப். அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க Walaja Smashers. New batsman Udaya ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே டிரைவாங்க. சிங்கிள். மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. இருபத்தாறு ரன் வச்சிருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ். ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணி ரெண்டு ஓப்பனர்ஸும் அவுட்டு. வாலாஜா ஸ்மாஷர்ஸ் ஓவருக்கு கிட்டத்தட்ட எட்டு ரன்னு மேலே அடிச்சுட்டு வராங்க. இந்த ரன்னு பத்தாவது அனந்தலைக்கு பெரிய ஸ்கோர் அடிக்கணும். பவுலர் நேமு நியூ பவுலர் வேலை வேதா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ லவ்லி டேக்குங்க. ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் பட்டிருக்கு. அவரே வெளியே போயிட்டாருங்க அம்பர் டிசிஷன் முன்னாடி. நல்ல டேக்கன் கீப்பர் கிட்ட இங்கே. உதயாவோட விக்கெட்டு ரொம்ப குரூஷியல் விக்கெட்டுங்க அனந்தலைக்கு. பெரிய ஹிட்ரு அவர். அவர் ஈஸியாக விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு வேதா. ஃபர்ஸ்ட் பாலே எடுத்துருக்காரு அதுவும். நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க. சரியான பந்து. அடுத்தடுத்து ரெண்டு டாட் பால் போட்டிருக்காரு வேதா. நல்லா ஸ்லோவராக தூக்கி போட்டார் பந்தை. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. நல்லா வெயிட் பண்ணி வச்சிருக்காரு கார்த்தி. ஷார்ட் பாலு வாரி வெளியே விட்டாருங்க. பிக்கெஸ்ட்டு சிக்ஸு கார்த்தி பேட்டில் இந்த முறை. டீமுக்கு மூணாவது சிக்ஸு. வாலாஜா ஸ்மாஷர்ஸ் வர பேட்ஸ்மேன் எல்லாமே ஹிட்டர்ஸ் தான், தள்ளி யாருங்களே கிடையாது. ஃபோர்த் ஒன் லவ்லி ஷாட்டுங்க. கவர்ஸை கிளியர் பண்ணுறாரா? ஃபீல்டர் இருக்காராங்க. லவ்லி டேக்கனுங்க. சூர்யா கிட்ட சரியான கேட்சாங்க. கரெக்டாக பிளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க ஃபீல்டராங்க. நல்ல ஷாட் தாங்க கார்த்திகி. ஒரு சிக்ஸர் அடித்த பேட்ஸ்மேன் விக்கெட் ஏற்றுறாரு வேதா. நல்ல கம்பேக் வேதா கிட்ட. நியூ பேட்ஸ்மேன் பிரதீப் ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் மிஸ்ஃபீல்டிங்க.
Single. நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, முப்பத்தஞ்சு ரன் வச்சுருக்காங்க வாலாஜா. மூணு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஓவருக்கு எட்டு ரன் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. சுந்தரம் இருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா கனெக்டாக இருக்குது, பவுண்ட்ரி. சுந்தருக்கு second over. Fourth one lovely பிளேங்க, ஒரு வைடாக இருக்காரு. சிங்கிள். லாஸ்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு நல்ல பாலுங்க. அடுத்தடுத்து ரெண்டு டாட் பால் போட்டிருக்காரு லாஸ்ட்டாக சுந்தர். நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு இது அனந்தலைக்கு. ஃபஸ்ட்டு பால் பவுண்டரி கொடுத்தாலும் நல்ல கம்பேக் சுந்தர்கிட்ட. அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பது ரன் வச்சிருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ். மூணு விக்கெட்டை லாஸ் பண்ணி. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்து பந்து லவ்லி ஷாட் அங்கே. நல்ல சவுண்டு படாதான் கேட்டது பேட்டில். ராஜீவ் அடிக்கிற ஃபஸ்ட்டு சிக்ஸு, டீமுக்கு ஃபோர்த்து சிக்ஸுங்க. ஃபோர்த் ஒன் லவ்லி பாலுங்க, ஆளை வச்சிருக்காங்கங்க. லவ்லி டேக்கனுங்க, நல்ல பிளேஸ்மெண்ட்டு கவர்ஸில், எக்ஸ்ட்ரா கவரில். இதோட ரெண்டாவது கேட்ச் பிடிக்கிறாங்க அந்த இடத்துல. நல்ல கம்பேக்குங்க. சிக்ஸர் கொடுத்தாரு, அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸ்லோவாக போட்டார் பந்தை. நாலாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க Walaja Smashers. New batsman Abhi ஸ்ட்ரைக்கில். இன்னும் லாஸ்ட் ரெண்டு பால் தான் இருக்குது இன்னிங்ஸ் முடியும். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டெப் டவுன் பண்ணாருங்க. அகைன் ஒரு கேட்ச் போதாங்க. ஏ லவ்லி டேக்கனுங்க, நல்ல ரன்னிங் கேட்சாங்க. வேதா கிட்ட ஒரே கேட்ச் கூட ட்ராப் பண்ணலைங்க. நல்ல ஃபீல்டிங்கு அனந்தலை. ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தி ஒம்பது ரன் வச்சுருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ். நாலு விக்கெட் லாஸ் பண்ணி ஐம்பது அடிக்கணும் அனந்தலை இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு. ஓவருக்கு கிட்டத்தட்ட எட்டு ரன் அடிக்கணுங்க. ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் அனந்தலைக்கு. ஆறு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிக்கணும் அனந்தலை. ஓவருக்கு கிட்டத்தட்ட எட்டு ரன் அடிக்கணுங்க இந்த மேட்சை ஜெயிக்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக சுந்தரம் ஜெகாவும் வந்திருக்காங்க. வாலாஜா வாலாஜா ஸ்மாஷர்ஸ் கிட்டேயும் நல்ல பவுலர்ஸ் இருக்காங்க. மின்னல் மணி, அபி, கார்த்தி, பாலாஜின்னு. ஃபஸ்ட்டு பவர் பிளே படம் மின்னல் மணி வந்துருக்காருங்க. லாங் ரன்னாக போச்சுன்னு பாரு. நல்லா ஃபாஸ்ட்டு வருங்க பாலில். ஃபஸ்ட் பால் ஆ முதல் பாலே நல்லா டேக்கனாங்க. லவ்லி கேட்ச் அருணுக்கிட்ட. நல்ல லென்த்தில் போட்டாருங்க. நல்லா ஸ்டார்ட்டு வாலாஜா ஸ்மாஷர்ஸ்க்கு. ஏர்லியாகவே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் வெங்கட் ஸ்ட்ரைக்கில். ஒரு பால் ஒரு வைடு, ரீபால். லவ்லி பாலுங்க, செம லைனு, நல்லா ஃபேஸ் இருக்குது. Dot ball.
Fourth one lovely பிளேங்க, நல்லா கட்டாங்க. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ரீ ஃபுல்லராக வச்சாருங்க, நல்ல பாலு. சிங்கிள். முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு. அஞ்சு ரன் வச்சிருக்காங்க அனந்தில். எட்டு ரன்னு தேவை ஒரு ஓவருக்கு. மூணு ரன்னு கம்மியாகவே ஆடி இருக்காங்க. நியூ பாலர் ரபி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ஜெகா. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. சஞ்சீவ் போறாரு. லவ்லி டேக்கனுங்க. ஜெகாவோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே அபி. நல்ல பவர் பிளே ஓவரு ஸ்டார்ட்டு அபிக்கு. ஜெகாவோட விக்கெட் மெயின் விக்கெட்டுங்க டீமில். ஏன்னா ஒன் மேனாக மேட்சை முடிச்சு கொடுத்துருப்பாரு.
பால் வேற எங்கேயோ போயிடுது போல அப்படின்னு திரும்பி.
ராஜ்குமார் வந்திருக்காரு, நியூ பேட்ஸ்மேன். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபுல்லாக வச்சார். ஃபர்ஸ்ட் பாலே நல்லா shot.
ஏய் Balaji,
Next one short பாலுங்க, சரியாக கனெக்ட் ஆகலை. நல்லா ஒன்று கால் பண்ணியிருக்காருங்க, போகலைங்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணிச்சுங்க. சரியான ஷாட் ராஜ்குமார் பேட்டில். ஷாட் தேவையான சிக்ஸர் வந்திருக்குங்க பவர் பிளே முடிவில் அனந்தல டீமுக்கு. ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. பதினாறு ரன் வச்சிருக்காங்க அனந்தல. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு எட்டு ரன் எடுத்துன்னு வந்துட்டாங்க. தேவையான ரெண்டு எட்டு வந்துச்சுங்க அனந்தலைக்கு. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணாலும் இன்னும் நாலு ஓவருக்கு முப்பத்தாலு அடிக்கணும். கார்த்தி வந்திருக்காரு நியூ பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியாக கனெக்ட் ஆகலை, இருந்தாலும் ரெண்டு கிடைக்கும். சிங்கிள். ராஜ் தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, ஆளே கிடையாது அந்த இடத்துல. இப்போ தான் கொஞ்சம் வைடாக வச்சாங்க கவர்ஸில். லவ்லி ஷாட்டு ராஜ்குமார் கிட்ட. பவுண்ட்ரி. ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸாக கனெக்ட் பண்ணியிருக்காரு, ஸ்டெப் டவுன் பண்ணி. நல்ல பிளேயர் ராஜ்குமார் கிட்ட. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் லவ்லி ஷாட்டுங்க, அகைன் நல்லா அடிச்சிருக்காங்க.
Bowler side, bowler side.
Single. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி நாலு ரன் வச்சுருக்காங்க அனந்தலை. பால் டு பால் ஆடிட்டு வராங்க, ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணி. ஃபோர்த் ஓவர் நியூ பவுலராக வந்திருக்காரு பாலாஜி. இவங்க ரெண்டு பேர் விக்கெட் எடுத்து கொடுத்தே ஆகணுங்க, அப்போ தான் மேட்ச்சில் நிற்க முடியும். ஸ்மாஷர்ஸு நல்லா விளையாட்டுருக்காங்க ரெண்டு பேருமே. Balaji to Venkat first ball miss பண்ணிட்டாருங்க. நல்ல பாலு, ஸ்லாட்டில் இருந்த ball, dot ball. Second one ஷாட்டுங்க, ஸ்லாட்டில் இருந்தது பந்து. One bounce boundary. Third one lovely பிளேங்க, ஃபுல்லராக வச்சார். Again single. Fourth one lovely பிளேங்க, again ஒரு சிங்கிளு. நல்லா ஸ்ட்ரோக்கை ரொட்டேட் பண்ணுறாங்க வேலுவும் சாரி வெங்கட்டும் ராஜ்குமாரும். நெக்ஸ்ட் ஒன் பால் டாட்டே கொடுக்க மாட்டுறாங்க, நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. அகைன் ஒரு சிங்கிள். ஓவருக்கு எட்டு ரன் மெயின்டைன் பண்ணிட்டே வராங்க அனந்தலை. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சிங்கிள். நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிட்டாங்க அனந்தலை. இன்னும் பதினெட்டு ரன் அடிக்கணுங்க ரெண்டு ஓவருக்கு. ஓவருக்கு ஒம்பது ரன் ஆனாலே போதும். மணி வந்திருக்காரு அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பா, என்ன வேகங்க பந்து, கீப்பராலே பந்து பிடிக்க முடியல. நல்ல பால் போட்டு ரன் வந்துச்சுங்க, ரெண்டு ரன்னு. செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஏஜுங்க, பேட்டில் பட்டிருக்கு. சிங்கிள். தேர்ட் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான பாலு, நல்லா வேகம் இருந்தது பந்தில். Dot ball. நாலு பால் போட்டிருக்காரு, வெறும் மூணு ரன் தாங்க கொடுத்துருக்காரு. ஃபிஃப்த் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான பந்து. மிடில் ஸ்டெம்பு பறந்துருக்குங்க. ஸ்டெம்பு நல்லா ஆயமாக அடிச்சிட்டு இருக்காங்க, அதனால வீல எல்லாம் பந்து எங்கேயோ வந்து விழுந்துருக்குங்க. ஸ்டெம்பு போட்ட பந்துக்கு என்ன வேகம். முக்கியமான சமயத்தில் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு. நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. பாஸ் ஸ்ட்ரைக்கில் லாஸ்ட் ஒன்றுங்க.
ஷாட்டுங்க, வந்த வேகத்தில் நல்லா வச்சிருக்காங்க. நல்லா ஹைட்டாக போகுது பந்து. Chance for
பேசிட்டான்டா.
lovely taken அபியாங்க. அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்து மணி மேட்சுக்குள்ளே நிற்க வச்சிருக்காருங்க. சரியான ஸ்பெல்லு இந்த பால், இந்த ஓவரு மணிக்கு. பதினெட்டு ரன் அடிக்க வேண்டியிருந்ததுங்க. வெறும் மூணு ரன் தான் கொடுத்துருக்காரு. இன்னும் ஆறு பாலுக்கு பதினஞ்சு அடிக்க வேண்டியிருக்கு. எக்ஸலண்ட் ஓவருங்க மணிக்கிட்ட. மேட்சையே மாற்றி கொடுத்துருக்காரு. ஆறு பாலுக்கு பதினஞ்சு ரன் அடிக்கணும். கார்த்தி வந்திருக்காரு. அவர் செகண்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் ஓவரில் எட்டு ரன்னு கொடுத்தாருங்க. இந்த ஓவரில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஸ்ட்ரைக்கில் நல்லா செட்டில் பேட்ஸ்மேன் ராஜ்குமார் இருக்காரு. ரெண்டு பெரிய ஷாட் ஆனாலே மேட்ச் மாறிடும்.
தம்பி ஓபி பல்ல வேணாப்பா, சும்மா வச்சிருவோம்.
ரெண்டு பெரிய ஷாட் ஆனாலே போதுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. ஆனந்தில் பார்க்கலாம். ரெண்டு டீமும் கொஞ்சம் பெரிய டீம் தான், எப்பவுமே இன்ட்ரெஸ்டாகவே போவோம் மேட்ச்சு. ஃபர்ஸ்ட் ஒன், ஐயோ ஜஸ்ட்டுங்க போல்டுக்கு டாட் பால். ஃபர்ஸ்ட் பால் நல்லாவே போட்டுருக்காருங்க. இன்னும் அஞ்சு பால் இருக்குது, பதினஞ்சு வேணும். அஞ்சு பாலுக்கு பதினஞ்சு அடிக்கணும். செகண்ட் பால் லவ்லி பாலுங்க. நல்லா யாருக்காரு வைடாக இருக்காருங்க. Dot ball. Third one lovely பிளேங்க. Again ஒரு யார்காரு ராஜ்குமார் ஸ்ட்ரைக்கே மாற்றிட்டாருங்க. மூணு பாலுமே கனெக்ட் ஆகல. செம்மையாக போட்டிருக்காரு கார்த்தி. ஏன்னா அபி இருந்தார் வெளியே, பாலாஜி இருந்தார். நான் போகிறேன்னு கேட்டு போகிறாருங்க கார்த்தி. நான் கண்டிப்பாக நிற்க வைக்கிறேன் மேட்சை, ஆறு ரன் தான் கொடுப்பேன்னு சொன்னார். ஆனால் இன்னும் ஒரு ரன் கூட கொடுக்குற. நல்ல பவுலிங் பாலாஜிக்கிட்ட, சாரி கார்த்திகிட்ட. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. ஃபஸ்ட்டு பாலே நல்லா கனெக்டாக இருக்குது. ரெண்டு ரன்னு கால் பண்ணியிருக்காங்க.
அச்சா விட்டு பொறுமையாடி, பொறுமையாடுறா.
ரெண்டு ரன்னு ஓட்டாங்க. மூணு ரன்னு வந்துருக்குங்க மொத்தத்தில் இந்த ஓவரில். ரெண்டு பாலுக்கு பன்னெண்டு வேணும். ரெண்டு பெரிய ஷாட் அடி ஆகணுங்க. ஃபிஃப்த் ஒன் ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு. செம்மையாக போட்டிருக்காருங்க. நல்ல மூமெண்ட்டாங்க கார்த்திகிட்ட. அலாஞ்சனே வந்து பந்து நல்ல ஓவர் அமைஞ்சிருக்குங்க கார்த்திக்கு. மேட்சை கிட்டத்தட்ட மேட்ச் ஜெயிக்க வச்சிட்டாரு வாலாஜா ஸ்மாஷர்ஸை. லாஸ்ட்டாக போட்ட ரெண்டு பேருமே நல்லா போட்டிருக்காங்க, மணியும் கார்த்தியும்.
ஃப்ரீயா போடுறா டேய், அலைய விடாதடா.
லாஸ்ட் ஒன் லா ஒளி பாலுங்க.
பால்ரா போலிங்கடா டேய்.
மேட்சை முடிச்சிருக்காங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸு. ஐம்பது ரன் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாலு ஓவர் நல்லாவே அமைஞ்சது அனந்தரிக்கு. லாஸ்ட் ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு அடிக்கணுங்க. நல்லா கட்டுப்படுத்திட்டு போயிட்டாங்க மணியும் கார்த்தியும். ரெண்டாவது ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ். வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு. இதோட மூணு மேட்ச் மோதிருக்காங்க. மூணு மேட்சுமே வாலாஜா ஸ்மாஷர்ஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. கேப்டன் ஜகா கொஞ்சம் ஆடி கொடுத்துருந்தாரா மேட்ச் ஜெயிச்சிருப்பாங்க அனந்தில். இன்னைக்கு கொஞ்சம் சொதப்பிட்டாருங்க. வாழ்த்துக்கள் ரெண்டு டீமுக்கும் ராணிபேட் கிரிக்கெட் சார்பாக.